கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் சிறு சாட்சியாக நிறுத்தின தேவாதி தேவனுக்கு கோடான கோடி சோஸ்திரம். நான் வந்து ஒரு இந்து குடும்பத்தை சார்ந்தவன். அப்படின்னா எங்கள் குடும்பம் ஃபுல்லாகவே சாமியாடி. தாத்தா, அப்பா, சித்தப்பா எல்லாருமே சாமியாடி. எனக்கு முன்பாக யாருமே ஆண்டவர்னா எப்படின்னு தெரியாது. யாருமே ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. என் குடும்பத்தில் யாருமே கிறிஸ்டின் கிடையாது. அப்போ நாங்கள் தான் முத முதல்ல கிறிஸ்டினாக வந்திருக்கோம். அப்போது நான் வந்து இந்த இந்தில் இருந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன ஒரு சாமி கும்பிட்றதுல ஒரு வைராக்கியம் உள்ளவன். எப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது, வருஷம் வருஷம் மாலை போடுறது, அதுவும் ஃபுல்லாக அந்த காட்டு பாதையாக ஃபுல்லாக என்ன ஐம்பது கிலோமீட்டர் நடந்து போனால் ஃபுல்லாக பெருவழி பாதையாக நடந்து போகிறது, அப்படி ஒரு வைராக்கியமாக கும்பிடக்கூடியவன் நான். அப்படி கும்பிட்டு அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது ஆனால் அப்படி கும்பிட்றது. அதுக்கப்புறம் அனிமார் சாமி ஆடுவேன். தேங்காய் வாயை வச்சு தேங்காய் உரிக்கிறது, அப்படின்னு நிறையா சாமி மேலே வை வைராக்கியமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு இது, அதாவது எங்கள் ஊரில் இந்து கிறிஸ்டின்ங்கிற பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ நான் வந்து நம்ம இந்து தான் பெருசு, நம்ம நம்மளை மிஞ்சி யாரும் கிடையாது, நம்ம வந்து எப்படியாவது கிறிஸ்டினை ஒதுக்கி ஒடிக்கிறணும், அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும்னு சொல்லி ஒரு டீமை உருவாக்குறோம். டீமை உருவாக்கி அதில் நானும் தலைமை, எனக்கீழ நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒவ்வொரு பக்கமாக போய்கிட்டு இருக்கோம். உண்மையான தெய்வம் இயேசுக்கு எதிர்த்து நம்ம இப்படி செயல்படுறோங்கிறது நமக்கு தோணலை, அது தெரியவும் செய்யலை. அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் வந்து இருக்கிறது எங்கள் ஊர் ஃபுல்லாக இந்துக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் கிறிஸ்டின் இருக்காங்க, அதாவது தனியாக பக்கத்தில் ரொம்ப இருக்காங்க. அப்போது ஆண்டவர் அப்போ தான் என்னை தோடுதார், இவனை இவனை எப்படியாவது இது பண்ண அப்படிங்கிறத. அப்போ என்னைய நாங்கள் எங்கள் குடும்பத்துக்குள்ளே சின்ன பிரச்சனை வருது. பிரச்சனை வந்த உடனே அப்படியே அந்த ஊரை விட்டு அந்த கிறிஸ்டின் ஊரில் உள்ளே போகிறோம். அந்த கள்ளிக்குளங்கிற அந்த கிராமத்துக்குள்ளே போகிறோம். அங்கே வந்து தனியாக இருக்கிறோம். அப்போ எனக்கும் அந்த இந்து அந்த இதுக்கும் கொஞ்சம் டச்சு விடுது. டச்சு விட்டு நான் தனியாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது தான் அதில் வீட்டில் ஒய்ஃபுக்கு பயங்கர பிரச்சனை, உடம்பு சரியில்லாம ரொம்ப இதாகுது. அப்போது ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன். கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே எல்லோரும் பா சாமியாடிலாம் சொல்லுதாங்க, எப்போ அவள் சாமி தான் ஆடுதா, பெரிய சாமி ஆடுதா, எங்களோட பெரிய எங்களோட பெரிய சாமி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அவளுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் வந்து படுத்திருக்கோம். நைட்டு கரெக்டாக பன்னெண்டு ஒரு மணி இருக்கும். எட்டி என் கழுத்தை ஒய்ஃபு பிடிக்கிறாங்க. கழுத்தை பிடிச்சி நெரிச்சு நான் இப்போ செத்துருவேன் அப்படிங்காங்க. என் கழுத்தை நெரிச்சிட்டு அவங்க செத்துருவோம் அப்படிங்காங்க. அந்தால சரி ரைட்டுன்ட்டு எனக்கு ஒன்றும் ஓடலை. செத்துருவான்ட்டு அந்தால கையை காலெல்லாம் அப்படியே சும்மா போது கையை சும்மா அப்படியே போட்டுட்டு அப்படியே இதாகிட்டாங்க. எப்படி சொல்லலாம், ஒரு மூச்சு பேச்சே இல்லை. என் மூணு பிள்ளைகளை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, நாலு பிள்ளைகளை நீங்கள் பார்த்துக்கிடுங்க, நான் இறந்துருவேன், இறந்துட்டேன் அப்படின்ட்டு மூச்சு பேச்சே இல்லாமல் அப்படியே போட்டாச்சு. அப்போ எங்கள் அத்தை ஒரு பெரிய சாமியாடி, என் ஒய்ஃபுக்கு அப்பா அம்மா வந்து பெரிய சாமியாடி. அப்போ நைட்டு அவங்களுக்கு ஃபோன் போடுதேன். அங்கே இருக்கிற சாமியார் பெரியவா ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் அடிக்கேன். சாமியார் எல்லோரும் சொல்லிட்டாங்க, நான் கருவாடை தின்னுட்டேன், மீனை தின்னுட்டேன், நான் வந்து என்ன அதை ஒன்றும் செய்ய முடியாது, நீ பார்த்துக்கப்பான்ட்டாங்க நைட்டு ஒரு மணிக்கு. அப்புறம் எங்கள் அத்தை வந்துச்சு. அத்தை வந்து நைட்டே சாமியாடி அதை எப்பா என்னையால் காப்பாற்ற முடியாது, நீனே பார்த்துன்னு சொல்லிட்டு அவங்களும் இதாகிட்டாங்க. அப்புறம் காலையில் விடிஞ்சுது. விடிஞ்ச உடனே நான் நான் எப்பவும் வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போயிட்டேன். ஆனால் எங்கள் அத்தை என்ன பண்ணிட்டாங்க, ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஒரு ஊழியக்காரங்கிட்ட ஜெபம் பண்ண போயிருக்காங்க. ஊழியக்காரர் ஜெபம் பண்ண போன உடனே அங்கே அந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணி விட்டுருக்காரு. அத்தை அந்த வீட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. நான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரேன். அதுக்குள்ளே எனக்கு ஒரு பையன் ஃபோன் போட்டான், ஏன்னா உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லையாம. ஆனால் எல்லாம் தெரியும், இவன் இந்தில் பயங்கரமான ஆள், பெரிய ஆள் இவன் அப்படின்னு எல்லாம் தெரியும். அப்போ அந்த ஊழியக்காரனுக்கு தம்பி எனக்கு ஃபோன் போடுதான், என்ன மாதிரி உங்கள் ஒய்ஃபை வீட்டுக்கு கூட்டி ஜெபம் பண்ண கூப்பிட்டு வந்தாங்க, உங்களுக்கு நைட்டு போல் நான் இன்னொரு ஊழியக்காரரை கூட்டிகிட்டு வரேன், கூட்டிகிட்டு வந்து ஜெபம் பண்ணால் சரியாயிரும்னே அப்படிங்க. அப்போ நான் சரி பாப்பா கூட்டிகிட்டு வா அப்படின்ட்டேன். கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு, ஆனாலும் என் ஒய்ஃபுக்கு நைட்டு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு கிளம்புதேன். அப்படி கிளம்பும் போது அந்த ஊழியக்காரரும் வந்துட்டார். வந்த உடனே ஊழியக்காரரை பார்த்தோன்னே என் ஒய்ஃபு அலறிக்கிட்டு ஓடி போய் கீழே உழுது. கீழே விழுந்த உடனே அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஃபுல்லாக கிறிஸ்டின் தானே, அவங்களாம் வந்து ஓடியே வந்து என் ஒய்ஃபை தூக்குறாங்க. தூக்கி வீட்டில் கொண்டு போகிறாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு இது இதாவது, என்னப்பா நம்ம இவ்வளோ இவ்வளோ சாமியை கும்பிட்டு நம்ம பெரிய ஒரு டீமே உருவாக்கி வச்சிருந்தோம், நம்ம ஃபோன் போட்டால் ஒருத்தருமே கிட்டே வரல, பாதுகா கூப்பிட வரல, என்னன்னு கூட கேட்கவே வரல. ஆனால் இவங்க இப்படி கீழே விழுந்தும் இப்படி வந்து தூக்குறாங்களே, இவ்வளோக்குள்ள இது பண்ணுதாங்களே, அப்போ இது என்ன, அப்போ இதில் ஒரு இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்குள்ள அப்படியே தோ தோணுது. அந்த வீட்டில் கூப்பிட்டு கொண்டு போனோம். வீட்டில் போனால் எல்லாருமே சுற்றி உட்காந்துருந்தாங்க. அந்த ஒளிகார ஜெபம் பண்ணார். வேறு ஒன்று, நம்ம இந்து கோயிலில் போனால் தேங்காய் கொண்டா மாங்காய் கொண்டா எனக்கு ஒரு லட்ச ரூபா காணிக்க வை அப்படி எதெல்லாமோ சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஒன்றுமே சொல்ல, கிட்ட உட்காந்தாரு, போய் தண்ணி கொண்டாங்கன்னாரு. ஜெபம் பண்ணி தண்ணியை மட்டும் தெளித்து அந்த தண்ணியை கொடுங்கன்னு சொன்னார். அதோட முடிஞ்சு. அன்னைக்கு போன ஆட்டம் தான் இது வரைக்கும் ஆட்டமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்களும் அப்படியே ஒய்ஃபு அந்த ஒய்ஃபு அப்போ நான் முடிவு பண்ணிட்டேன், ஏம்மா ஆண்டவர் உனக்கு சுகம் தந்திருக்காரு, அப்போ நீ சர்ச்சுக்கு போ, நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், எனக்கு என் சாமி தான் பெ-, அப்பவும் என் வைராக்கியம், எனக்கு என் சாமி தான் பெருசு, நீ ஆண்டவருக்கு போய் ஆண்டவரில் போன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருக்கும். ஆ சர்ச்சுக்கு போய்கிட்டு இருக்கா. ஒரு ரெண்டு வாரம் போகிறாங்க, மூணு வாரம் போகிறாங்க. அப்படி போக போக எனக்குள்ள ஒரு இது மாறுது மாறுது. அப்போ இந்துக்காரங்கள்ட்ட துப்பர் டச்சே விட்டுட்டேன். எல்லாரும் திரும்ப என்ன ஃபோன் அடிக்காங்க, இவன் நியூஸ் போயிட்டு இவன் கிரி கிரி கிறிஸ்டினா பே பேருவான வந்துட்டு அப்படியே நியூஸ் போயிட்டு நியூஸ் போன உடனே அந்த எல்லாரும் எங்கள் தலைவர் ஊரில் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் ஃபோன் அடிக்காங்க. கிட்ட யாரும் வர மாட்டாங்க, ஃபோன் அடிக்காங்க. எப்பா நீ எதுவும் இது நினச்சிக்கிடாத, வா என்னமோ சரி பண்ணிடலாம், உன்னைய தலைவர் பேசணுங்காரு, வா போ அங்கே போ இங்கே போன்னு கூப்பிடுதாங்க. நான் எங்கேயுமே போகலை. அந்த என் ஒய்ஃப் மூணு வாரம் போயிருக்காங்க. நாலாவது வாரம் என்ன அறியாமையே நான் சர்ச்சில் போய் முழங்கால் போட்டேன். ஐயா நான் எப்படி போனேன் என்னைக்கு போனேன் எனக்கே தெரியாது. நானே போய் சர்ச்சில் முழங்கால் போட்டேன். அப்படியே இப்போ நானே அப்படியே ஆண்டவரில் போயிட்டேன். ஆனால் அப்போ அவ்வளோக்குள்ள நான் இதில் இருக்கும்போது இல்லாத நிம்மதி என் வீட்டில் எல்லாமே உண்டு. அப்பவும் தொழில் பண்ணேன், எல்லாமே இருக்கும். எவ்வளோ தான் சாப்பாடு வகைகள் எல்லாமே இருந்தாலும் மனசில் நிம்மதிங்கிறது இருக்காது. எப்படின்னா வீட்டில் சண்டை, அதாவது எவ்வளவு இருந்தாலும் சண்டை, அதாவது நீ இரு நான் இருக்கேன், நீ இருக்க நான் சாப்பிட்டா அப்படிங்கிற மாதிரி வீட்டில் எப்பவும் சண்டை தான் வரும். ஆனால் என்னைக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டனோ இப்போ என் வீட்டில் சாப்பிட கஞ்சி இருக்கோ இல்லையோ, நிம்மதி வீட்டில் சந்தோஷம், எல்லாம் மனைவி பிள்ளைங்கிற சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி ஆண்டவரில் வந்தவர் தான் நாங்கள் சந்தோஷமாக குடும்பத்தோட வாழுதோம்.